எங்கள் நாட்டில் அழிவை ஏற்படுத்திய துறை என்று சொன்னால் இந்த யுத்தத்தை சொல்லலாம். இந்த யுத்த விடயத்தில் நாங்கள் படைகளை சேர்க்கின்ற போதும் கூட, ஆயுதங்களை கொள்வனவு செய்கின்ற போதும் கூட, அல்லது அவர்களை பராமரிப்பதற்கான நிதியை ஒதுக்குகின்ற வேளையிலும் கூட அதற்காக வழங்கப்படுகின்ற நிதி என்பது உச்சமாக காணப்படுகின்றது. குறிப்பிட்டார்கள், யுத்தம் முடிந்துவிட்டால் பாதுகாப்பு துறைக்கு ஒதுக்குகின்ற நிதியின் அளவு குறைந்துவிடும், அதனை கொண்டு ஆக்கத்துறைகளுக்கான அபிவிருத்திகளை செய்வதற்கான வசதிகள் அதிகமாக இருக்கும் என்றெல்லாம் பேசினார்கள். ஆனால் யுத்தம் முடிந்து விட்டது. சென்ற முறையை விட இம்முறை துண்டு விழும் தொகை நூற்றி அறுபது பில்லியன்களாக அதிகரித்திருக்கின்றது. ஆகவே இந்தியாவின் படையின் அளவை எடுத்துக்கொண்டாலும் சரி, பிரித்தானியாவின் படையின் அளவை எடுத்துக்கொண்டாலும் சரி, அங்கிருக்கின்ற மக்களின் எண்ணிக்கையோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற போது எமது நாட்டில் காணப்படுகின்ற படைகளின் அளவு என்பது அதிகரித்து காணப்படுகின்றன. இங்கு ஒரு புள்ளிவிவரம் குறிப்பிடப்பட்டது. முல்லைத்தீவில் ரெண்டு மனிதர்களுக்கு ஒரு படை என்ற விகிதாசாரத்தில் அங்கு படை குவிக்கப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் பதினான்கு மனிதர்களுக்கு ஒரு படை என்ற விகிதத்தில் படை அங்கு குவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே யுத்தம் முடிந்தாலும் யுத்தமற்ற சூழ்நிலையிலும் படைகளுக்கு ஒதுக்கப்படுகின்ற நிதி என்பது எந்த வகையில் நியாயமாகும் என்பதை நான் இந்த இடத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே யுத்தம் முடிந்தால் நன்மை கிடைக்கும் என்ற அடிப்படையில் இருந்த மக்களுக்கு கிடைத்த பரிசில் என்னவென்றால், துண்டு விழும் தொகை குண்டு விழாத நாட்டிலும் துண்டு விழும் தொகை அதிகரித்துக் கொண்டு செல்வதைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.